Tamil Kathaikkaalam நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற கதை தெனாலிராமன் கதைகளில் ஒன்றான பிறந்த நாள் பரிசு. மன்னர் கிருஷ்ண தேவராயருக்கு பிறந்த நாள் விழா. நகரமெல்லாம் தோரணம், வீடெல்லாம் அலங்காரம். மக்கள் தங்கள் பிறந்த நாள் போல மன்னரின் பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடிட்டு இருந்தாங்க. முதல் நாள் இரவே வீதிகள் எல்லாம் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், வான வேடிக்கைகள், அரண்மனையில் வெளிநாடுகளிலிருந்து வந்தவர்களுக்கு விருந்து ஏற்பாடும் தடபுடலாக நடந்துட்டு இருந்துச்சு. மறுநாள் அரச சபையில் அரசருக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சியும் நடந்தது. முதலில் வெளிநாடுகளிலிருந்து வந்த அரச பிரதானிகள் தங்கள் நாட்டு மன்னர்கள் அனுப்பிய பரிசுகளை தந்தனர். அதன் பின்னர் மன்னரின் நெருங்கிய நண்பர்களும் பொதுமக்களும் மன்னருக்கு பரிசுகளை கொடுத்து மகிழ்ந்தாங்க. அப்பதான் ஒரு பெரிய பொட்டலத்தோட தெனாலிராமன் உள்ள நுழையிறாரு. அரசர் உட்பட எல்லாரும் வியப்போடு பார்த்தாங்க. மத்தவங்க கொடுத்த பரிசுகளை எல்லாம் வாங்கி தான் பக்கத்துல வச்ச மன்னர் தெனாலிராமன் கொண்டு வந்த பரிசு பொட்டலத்தை மட்டும் உடனே பிரிச்சு காமிக்கும்படி ஆவலா கேட்டாரு. தெனாலிராமனும் தயங்காம பொட்டலத்தை பிரிச்சாரு. பிரிச்சுட்டே இருந்தாரு. பிரிக்க பிரிக்க தாழை மடல்கள் காலடியில் சேர்ந்தனவே தவிர பரிசு பொருள் என்னன்னு தெரியல. அதனால இன்னும் ஆர்வம் எல்லாருக்கும் அதிகமாச்சு. கடைசியில ஒரு சின்ன பொட்டலமா இருந்ததை பிரிச்சாரு. அதுக்குள்ள நல்லா பழுத்து காஞ்ச புளியம்பழம் ஒண்ணு இருந்துச்சு. அவையில இருந்த எல்லாரும் கேலியா சிரிச்சாங்க. சிரிப்பு சத்தம் அடங்கின உடனே மன்னர் சொன்னாரு, தெனாலிராமன் கொடுத்த பரிசு சின்னதா இருக்கலாம், ஆனா அதுக்கு அவன் கொடுக்க போற விளக்கம் பெருசா இருக்கும். ராமா, இந்த சின்ன பொருளை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்டாரு. அரசே, ஒரு நாட்டை ஆளும் மன்னர் எப்படி இருக்கணுங்கிற தத்துவத்தை விளக்கிறது தான் இந்த சின்ன புளியம்பழம். மன்னரா இருக்கிறவரு உலகங்கிற புளிய மரத்துல காய்க்கிற பழத்தை போன்றவர். அந்த பழத்துடைய சுவையை போல இனிமையா இருக்கணும். அதே நேரத்துல ஆசாபாசங்கள் என்ற புளியம்பழ ஓட்டுல ஒட்டாமலும் இருக்கணும். அதை விளக்குறக்காகவே இந்த புளியம்பழத்தை உங்களுக்கு பரிசா கொடுத்தேன்னு விளக்கம் கொடுத்தாரு. புளியம்பழமும் ஓடும் போல இருங்கள் மன்னான்னு சொன்னாரு. அவையில இருந்த அத்தனை பேரும் கை தட்டி ஆரவாரம் செஞ்சாங்க. மன்னரும் தன்னுடைய ஆசனத்தை விட்டு எழுந்து தெனாலிராமனை கட்டி தழுவி, ராமா, எனக்கு சரியான புத்தி புகட்டின. ஒரு பிறந்த நாள் விழாவுக்கு இத்தனை ஆடம்பரம் தேவையே இல்லை. பொக்கிஷ பணமும் பொதுமக்கள் பணமும் வீணாகும்படி செஞ்சிட்ட. உடனே விசேஷங்களை எல்லாத்தையும் நிறுத்துங்க. இனி என் பிறந்த நாளன்று கோயில்கள்ல மட்டுமே அர்ச்சனை ஆராதனை செய்யப்பட வேண்டும். அவசியம் இல்லாம பணத்தை ஆடம்பரமா செலவே செய்யக்கூடாதுன்னு உத்தரவும் போட்டாரு. தெனாலிராமனின் துணிச்சலையும் சாதுரியத்தையும் எல்லாரும் பாராட்டுனாங்க. அரசர் தனக்கு வந்த பரிசு பொருட்களில் விலை உயர்ந்தவற்றை எடுத்து தெனாலிராமனுக்கு பரிசாக தந்தார்.
நேயர்களே, ஒரு பிறந்த நாள் விழாவிற்கு ஆடம்பரம் அவசியமே இல்லைன்னு உணர்த்தின இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பல கதைகளுக்கு தமிழ் கதைக்காலம் சேனலில் இணைந்திருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.